தமிழ்நாட்டில் வந்து அந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்முடைய இந்த தமிழ்நாட்டில் இந்த அரசு வந்து முன்னெடுக்குது. ஒரு பேராசிரியராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவனுடைய அல்லது ஒரு நபருடைய உரிமை அவர் என்ன படிக்கணும்னு முடிவு பண்ணுறது. நம்ம வந்து அடிப்படை உரிமைகளை பற்றியெல்லாம் பேசுகிறோம். அப்படி பேசக்கூடிய நம்ம நீ இதுதான் படிக்கணும், இந்த மொழியை தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அதை இன்சிஸ்ட் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயமாகும்? கண்டிப்பாக அது நியாயமாக இருக்காது. அதாவது நம்முடைய மக்கள் என்னெல்லாம் படிக்கணுமோ, எந்த மொழிகள் எல்லாம் படிக்கணுமோ அது எல்லாம் படிக்கணும். தமிழ் படிக்கணும், அதில் வந்து நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் தமிழ் தான் படிக்கணும், மற்ற மொழிகளை படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது வந்து தமிழை அழிக்கிறது மாதிரி.
தமிழகத்தில் அதாவது ஆட்சியாளர்கள் நடத்தக்கூடிய ப பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகள், அதாவது வச வசதி வாய்ப்புள்ள குழந்தைகள் மட்டும்தான் மும்மொழி கொள்கையை படிக்கிறார்கள். தலைவர்களது பிள்ளைகள் மட்டும் வசதி வாய்ப்போட மிக சிறந்த ஒரு க கல்வியினை, தரம் வாய்ந்த கல்வியினை படித்து கொண்டிருக்கிறார்கள். நம் நமது ஏழை குழந்தைகள், சகோதர குழ நமது சகோதர ஏழை குழந்தைகளெல்லாம் அரசு பள்ளிகளில் மும்மொழியை படிக்கக்கூடாது என்றும் அப்படி அவர்கள் கூறிக்கொண்டு வருகிறார்கள். இது அவர்கள் நடத்தும் எல்லா பள்ளிகளிலும் மும்மொழி கொள்கை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனை பற்றி கேட்டால் இது கல்வி என்பது அந்த வியாபார விஷயம், இது நமது கல்வியில் இதனை புகுத்த முடியாது என்று கூறிக்கொள்கிறார்கள்.
மத்திய அரசானது மூன்றாவது கல்வி முறையை கொண்டு வந்திருப்பது நாங்கள் வரவேற்கிறோம். ஏனென்று சொன்னால் வருங்கால சந்ததிகளுக்கு வந்து வெளி மா மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் போய் படித்து வேலை வாய்ப்பு பெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. ஆதலால் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைத்து மாணவர்களும் அந்த மூன்றாவது கல்வி தரத்தை படித்து முன்வர வேண்டும். அவர்களுக்கு வருங்கால ச தலைமுறைகளுக்கு சிறந்த ஒரு உதாரணமாகவும் அவர் அவர்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பாகவும் இருக்க இருக்கது நாங்கள் வந்து இந்த விஷயத்தை வரவேற்கிறோம்.
தனியார் பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி அல்லது நாம் விரும்பக்கூடிய மூன்றாவது ஒரு மொழியை படிக்கக்கூடிய வாய்ப்பினை அந்த பள்ளிகள் வழங்கக்கூடிய காரணத்தினால் பெற்றோர்கள் அந்த பள்ளிக்கூடங்களை விரும்பி விடு விடக்கூடிய காரணத்தினால் கல்வியினுடைய தரம் அரசு பள்ளிகளிலே ஏழை மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் கல்வியின் தரம் குறைந்து கொண்டும், பணக்காரர்களும் வசதி படைத்தவர்களுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய சிபிஎஸ்சி போன்ற பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வித்தரம் அதிகரித்து வருகின்றது. இது ஏழை எளிய மக்களினுடைய கல்வியையும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் பாதிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. எனவே தமிழக அரசு இது போன்ற முடிவுகளிலிருந்து மாறி சாதாரணப்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகளும் மும்மொழி கொள்கையை படிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து மும்மொழி கொள்கை வந்து நிச்சயமாக வேணும். அது எந்த மொழியாக இருந்தாலும். இப்போது அரசு சொல்கிறது என்ன சொல்கிறது? நம்ம இப்போது மூணு மொழி கற்கணும்னு தான் சொல்லுது. அதில் ஹிந்தி கற்கணும்னு கட்டாயம்னு சொல்லலை. தமிழ் மொழி தாய்மொழியை முதல்ல கற்கணும், அடுத்து ஆங்கிலம் கற்கணும், அடுத்து இன்னொரு மூணாவது மொழியாக எந்த மொழியாக இருந்தாலும் கற்கலாம். அது நம்ம நம்ம சாய்ஸு. இப்போ ஏன்னா பிள்ளைகள் ரெண்டு பேர் வந்து எஸ்ஆர்கேபி ஸ்கூலில் படிக்கிறாங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஹிந்தி படிக்கிறாங்க. இதே மாதிரி பாவப்பட்ட மக்களுக்கும் ஹிந்தி கிடைக்கணும், இல்லைன்னா தெலுங்கு, ஏதாவது ஒரு மொழி, மும்மொழி மூணாவது ஒரு மொழி அவங்களுக்கும் வேணும். அந்த மாதிரி இப்போ ஆங்கில வழி கல்வி க கல்வி படிக்க பணக்காரங்க படிக்கிற இடத்துல எல்லாமே அந்த ஹிந்தி படித்து கொடுக்குறாங்க, இல்லை இன்னொரு மொழி படித்து கொடுக்குறாங்க, உருது மொழி படித்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மூணாவது ஒரு மொழி நம்முடைய ஏழை மாணவர்களுக்கும் கிடைக்கணும் கண்டிப்பாக.
ஒரு மொபைலில் வந்து ஒரு விளம்பரம் வருது, விளம்பரம் வருது பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் தான் வரும், என்னென்னு தெரியாது. மொபைலில் ஃபோன் பண்ணும்போது ஏதாச்சும் சொல்லுவாங்க, என்னென்னு தெரியாது, ஹிந்தியில் இருக்கும். நம்ம ஹிந்தி படிச்சிருந்தா என்ன பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியும், புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா என் பிள்ளைக்கு என் பிள்ளை வரைக்கும் ஹிந்தி படிக்க விடல. ஏன்னா என் பிள்ளை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தனால ஹிந்தி தெரியாது, ஹிந்தி இல்லை. அதுவே ஹிந்தி இருந்தது அப்படின்னா, மூன்று மொழி கொள்கை இருந்தது அப்படின்னா, என் காலத்துலேயும் என் பிள்ளை படிக்கிற காலத்தில் இருந்ததுன்னா என் பிள்ளை ஹிந்தி படிச்சிருப்பான், நானும் ஹிந்தி படிச்சிருப்பேன். இன்னைக்கு தமிழ்நாட்டை விட்டால் வெளியே போனால் இந்த லாங்குவேஜ் எதுவுமே தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். ரொம்ப ஒரு மோசமான ஒரு கல்விக் கொள்கை தமிழகத்தில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக மும்மொழி கொள்கை வேணும். கண்டிப்பாக அவன் என்னோட ஒரு ரொம்ப ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு மும்மொழி கொள்கை வேணும் அது நமக்கு.
சமீப காலமாக தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை சம்பந்தமாக ஒரு சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி படிக்கின்ற குழந்தைகள், அரசு பள்ளிகளில் படிக்கின்ற குழந்தைகள் மும்மொழி படிக்கக்கூடாது என்றும் இரண்டு மொழிதான் படிக்க வேண்டும், அது தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று ஒரு சாரார் கூறி வருகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் தமிழகத்திலே எந்த மொழி வேண்டுமானாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு படிக்கலாம் என்ற என்னுடைய கருத்தை நான் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்கிறேன். எனது குழந்தை எந்த மொழி படிக்க வேண்டும் என்பதை நான் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர அது மற்றவர்கள் அல்ல என்பதை தெளிவாக பதிவு வைத்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் ஹிந்தினால நிறைய கஷ்டமாக இருக்குது. ஸ்பெஷலாக நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸு சுத்தமாக கிடைக்கிறதில்ல. எக்ஸாம்பிள் போஸ்ட் ஆஃபீஸ், ரயில்வே, அந்த மாதிரி நிறைய இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா சுத்தமாக ஜாப் இல்லை. இப்போ டிஃபென்ஸு டிஃபென்ஸு கார்டர் ஃபேக்ட்ரி மாதிரி நார்த் சைடில் நாற்பத்தி மூணு ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. ஹிந்தி தெரியாமல் அங்கே போய் ஜாப் கிடை வாங்க கேட்குறது ரொம்ப கஷ்டம். அதனால எங்களது ரிக்வஸ்ட் என்னக்கா, தமிழ்நாடுக்குள்ளே கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தி படிக்க வைக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிந்தி வந்தானாக்கா டூரிஸ்ட் ஜாஸ்தி பண்ணலாம். நார்த் சைட்காரங்களுக்கு ஃபெசிலிட்டி கொடுத்தா ஒரு தமிழ்நாடுக்கு இன்கம் ஆகும்.
மும்மொழி கொள்கை பார்த்தீங்கன்னா வேறு அங்கே மத்திய அரசு வேறு எதுவும் சொல்லல, அரசு பள்ளிகளில் மும்மொழி கொள்கையை கடைப்பிடிங்கன்னு சொல்கிறாங்க. என்ன இங்கே வந்து தமிழ் வந்து முதல் பாடமாகவும் இரண்டாவது ஆங்கில பாடமாகவும் எடுக்கணும், மூன்றாவது ஆங்கில அதாவது ஹிந்தி எடுக்கிறதுல எந்த விதத்தில் தவறும் இல்லை. ஏன்னா மத்திய அரசில் இருக்கிற அத்தனை இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்கள்லேயும் செல்லணுன்னா நம்ம ஹிந்தி வந்து முக்கிய கட்டாயம். அதில் பார்த்தீங்கன்னா ரயில் ரயில்வேலேருந்து இராணுவத்துலேருந்து எல்லாம் அனைத்து இந்தியாவில் உள்ள பகுதிகளுக்கு செல்லணுன்னா ஹிந்தி எவ்வளோ முக்கியத்துவம்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதில் அது மும்மொழி கல்வி கல்விக் கொள்கை எடுத்து வரதில் எந்த ஒரு தவறும் இல்லை.
மும்மொழி கொள்கையே வந்து இப்போ எல்லாருமே தமிழ்நாட்டில் எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற குறிப்பிட்ட கட்சி மட்டும் தான் எதிர்க்குது, எல்லாருமே எதிர்க்கல. அதனால மும்மொழி படிக்க நீங்கள் இது கற்றுக்கலன்னா படிக்கலைன்னா ஃபியூச்சரில் நீங்கள் டெல்லியில் போய் அரசியல் பண்ணவே முடியாது. ஆனால் தெரிஞ்சவங்க தான் இன்னைக்கு போய் இதே திமுகவில் மற்ற கட்சிகளவங்க தான் போய் அரசியல் பண்ணுறாங்க. நான் ஆனால் நம்ம சாதாரண ஏழை மக்கள் போய் பண்ண முடியல. காரணம் ஹிந்தி தெரியாத ஒரே காரணம் தான். அதனால எல்லாருமே ஹிந்தி மற்ற மொழிகளையும் தெரிஞ்சுக்கணும். தமிழை எந்த அளவுக்கு தெரியும் அதுக்கு ஈக்குவலாக அதை தெரிஞ்சுக்கணும். தேவைப்படும் போது அந்த ஹிந்தியை நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு நீங்கள் அரசியலுக்கு வரணும்னா நீங்கள் ஹிந்தி அவசியம் தெரிஞ்சுக்கணும்.
மும்மொழி கொள்கை என்பது அந்தந்த தமிழ் அவர் அவர்களுடைய தாய்மொழியும் அதற்கு மேலே ஒரு ஆங்கில மொழியும் அதற்கு பின்னாலே எந்த மொழி உங்களுக்கு தேவைப்படுகிறதோ, அதாவது சமஸ்கிருதம் என்ற ஒரு வார்த்தையை அதில் சேர்க்கவில்லை. சேர்க்காமல் எந்த மொழி உங்களுக்கு விருப்பமோ அந்த மொழிக்காக எவ்வளவு வேணாலும் தரும். ஒரே ஒரு மாணவராக இருந்தாலும் அந்த ப பள்ளி ஆசிரியருக்கான தொகையினை மத்திய அரசு தருகிறேன் என்று சொல்கிறது. இதிலே என்ன தவறு இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு குழந்தை படித்து வெளியே வரும் பொழுது தமிழ் தாய்மொழியான தமிழும் ஆங்கிலம் மாத்திரம் படித்து கொண்டு அதன் மூலமாக என்ன லாபம் காணப்போகின்றீர்கள்? ஒரு மொழி அதிகம் படித்தால் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும்.
என்னை பொறுத்தவரை மும்மொழி இல்லை, மனுஷனுக்கு ஒரு ஐந்து லாங்குவேஜ் இருந்தால் கூட ரொம்ப நல்லது. ஒரு அ- அ- அஞ்சு லாங்குவேஜ். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பெங்களூருக்கு வேலை தேடி இப்போ போயிட்டு இருக்கிற நம்ம நீ- நீலகிரி மக்கள் எல்லாமே குறைஞ்சது மூணு நாலு லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால தான் அங்கே வந்து அவங்க அஹ், வேலை பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கு அவங்களுக்கு. அதனால இந்த இரண்டு மொழியை க- கொள்கையை கைவிட்டு ம- ம- மத்திய அரசாங்கத்தின் சர்வ சிக்ஷா அபியான் நம்ம இங்கே கொண்டாந்து மும்மொழி கொள்கையை நம்ம ஏற்று நம்ம தமிழ்நாடு பாமர மக்களுக்கு ஒரு சிறந்த கல்வியை கொடுக்கணும்.